பல்வேறு செய்திகளை விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க வருமாறு ஸ்பெயின் முதலீட்டாளர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு. அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என உறுதி.
தொழில்களை துவங்க வரும் முதலீட்டாளர்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்வதற்கு தமிழ்நாடு அரசு காத்திருக்கிறது. தமிழ்நாடு
ஸ்பெயினை தொடர்ந்து அமெரிக்கா, ஆஸ்திரேலியா நாடுகளுக்கு செல்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டுக்கான தொழில் முதலீடுகளை ஈர்க்க திட்டம். தூத்துக்குடியில் மீண்டும் கனிமொழி போட்டியிடுவார் என நிர்வாகிகளிடம் திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு சூசகம். கன்னியாகுமரி தொகுதியை மீண்டும் காங்கிரசுக்கு ஒதுக்க அம்மாவட்ட திமுக நிர்வாகிகள் சம்மதம். மக்களவைத் தேர்தலில் போட்டியிட விரும்பும் தொகுதிகளுக்கான பட்டியலை தயார் செய்த மதிமுக விருதுநகர், திருச்சி, கடலூர், ஈரோடு, காஞ்சிபுரம், மயிலாடுதுறை தொகுதிகளில் இரண்டில் போட்டியிட திட்டம். அடுத்த நிதியாண்டுக்கான பாமகவின் நிழல் நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டார் பாமக நிறுவனர் ராமதாஸ். வேளாண் துறைக்கு தமிழ்நாடு அரசு கூடுதல் நிதி ஒதுக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தல். தலைமறைவானதாக கூறப்பட்ட ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் ராஞ்சி திரும்பினார். அமலாக்கத்துறை சம்மன் குறித்து அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்களுடன் ஆலோசனை. தவறான தகவல் தெரிவித்த விவகாரத்தில் நீதிமன்றத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரினார் நடிகர் இளவரசு. பாண்டிபஜார் காவல் நிலையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் வரை பணியாற்றிய ஆய்வாளர்கள் ஆஜராக உயர்நீதிமன்றம் உத்தரவு. கடலூர் சிங்காரத்தோப்பு மீனவர் கிராம பஞ்சாயத்து தலைவர் தேர்தலில் மோதல். இரு தரப்பினர் கடுமையாக தாக்கிக் கொண்டதால் பதற்றம். பழனி கோயிலில் இந்து அல்லாதோர் கொடிமரம் தாண்டி நுழைய அனுமதி இல்லை. உயர்நீதிமன்ற கிளை அதிரடி உத்தரவு. சென்னையில் பிரேமலதாவுடன் திமுக எம்பி கனிமொழி சந்திப்பு. விஜயகாந்த் மறைவுக்கு ஆறுதல் கூறி படத்திற்கு மரியாதை செலுத்தினார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் ஜாக்டோஜியோ அமைப்பினர் போராட்டம்.
Kovai my V three ads நிறுவனத்தின் மீது சிங்காநல்லூர் போலீசார் மூன்று பிரிவுகளில் வழக்கு பதிவு. நீலாம்பூர் பகுதியில் நேற்று சட்டவிரோதமாக கூடியதால் நடவடிக்கை. எஸ்இடிசி, டிஎன்எஸ்டிசி, ஆம்னி என தென் மாவட்டங்களுக்கான அனைத்து பேருந்துகளும் வந்து செல்வதால் முழுமையான பயன்பாட்டுக்கு வந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். கிளாம்பாக்கம் பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ஆய்வு செய்த அமைச்சர் சிவசங்கர் காலில் விழுந்த பெருங்களத்தூர் பெண் வியாபாரிகள். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தால் தங்களது வாழ்வாதாரம் போய்விட்டதாக குமுறல். திருவையாற்றில் நடைபெறும் தியாகராஜர் ஆராதனை விழா. நூற்றுக்கணக்கான கலைஞர்கள் கூடி கீர்த்தனைகள் பாடி இசை அஞ்சலி. உளுந்தூர்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஒரே நாளில் குவிந்த பத்தாயிரம் நெல் மூட்டைகள். போதிய இடவசதி இல்லாததால் நெல் கொள்முதல் நிறுத்தம். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை தொடக்கம். சுமூகமாக நடத்த அமைச்சர் பிரகலாத் ஜோஷி தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம். சண்டிகர் மேயர் பதவியை கைப்பற்றியது பாரதிய ஜனதா. காங்கிரஸ் ஆதரவுடன் போட்டியிட்ட ஆளும் கட்சியான ஆம் ஆத்மியின் வேட்பாளர் தோல்வி. கேரளாவில் பாஜக பிரமுகர் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்கில் பதினைந்து பேருக்கு மரண தண்டனை. பிஎஃப்ஐ மற்றும் எஸ்டிபிஐ அமைப்பினருக்கு தண்டனையை அறிவித்தது மாவேலிக்கரை நீதிமன்றம். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானுக்கு பத்து ஆண்டுகள் சிறை. அலுவலக ரகசியத்தை வெளியே தெரிவித்த வழக்கில் நீதிமன்றம் தீர்ப்பு. தமிழ்நாட்டில் மின்சார வாகன உற்பத்தி, தகவல் தொழில்நுட்பம், வான்வெளி மற்றும் பாதுகாப்பு துறைகளில் முதலீடு செய்ய வேண்டும் என்று ஸ்பெயின் நாட்டின் முதலீட்டாளர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு விடுத்தார். தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அதன் ஒரு பகுதியாக ஸ்பெயின் நாட்டின் மேட்ரிட் நகரில் நடைபெற்ற ஸ்பெயின் தொழில் அமைப்புகள் மற்றும் பெரும் தொழில் நிறுவனங்களின் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், ஐரோப்பிய ஒன்றியத்தில் நான்காவது பெரிய பொருளாதாரமாக ஸ்பெயின் திகழ்வதைப் போல இந்தியாவின் இரண்டாவது பொருளாதாரமாக தமிழ்நாடு திகழ்வதாக கூறினார். இந்த இரண்டு பொருளாதாரங்களுக்கும் நிறைய தொடர்புகள் இருப்பதாகவும் தெரிவித்தார்.
கெஸ்டாம்ப், கமேசா, ரோகா உள்ளிட்ட முக்கிய ஸ்பானிய நிறுவனங்கள் இந்தியாவில் தற்போது செயல்பட்டு வரும் நிலையில் இந்த பொருளாதார உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் விதமாக தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் அழைப்பு விடுத்தார்.
நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் நமது திட்டங்களை நிறுவியுள்ளதே தமிழ்நாட்டில் முதலீட்டுக்கான சிறந்த சூழல் அமைந்துள்ளதற்கு இது ஒரு சான்று. இதன் தொடர்ச்சியாக ஸ்பெயின் நிறுவனங்களும் தமிழ்நாட்டை நோக்கி வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாகனங்கள், குறிப்பாக மின் வாகனங்கள், மின்னணு கருவிகள், தோல் பொருள்கள், தோல் அல்லாத காலணிகள், ஆடைகள் போன்றவற்றிலும் உற்பத்தியிலும் தகவல் தொழில்நுட்பம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, உயர் மருத்துவ சேவைகள் போன்ற பல்வேறு துறைகளிலும் இந்தியாவின் முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து வருகின்றது. இந்த துறைகளிலும் வான்வெளி மற்றும் பாதுகாப்பு, உயிர் அறிவியல் மற்றும் உயிரிய தொழில்நுட்பம், மருந்துகள், உணவு பதப்படுத்துதல், உப்பு நீக்கம் மற்றும் நீர் சுத்திகரிப்பு ஆகிய துறைகளில் உங்களின் மேலான முதலீடுகளை மேற்கொள்ளுமாறு ஸ்பெயின் முதலீட்டாளர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாட்டில் தொழில்களை தொடங்க வரும் முதலீட்டாளர்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்ய தமிழ்நாடு அரசு காத்திருப்பதாக கூறிய முதலமைச்சர் முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்கா, ஆஸ்திரேலியா நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செல்ல இருப்பதாகவும் தெரிவித்தார்.
இதற்கு முன்பு ஐக்கிய அரபு நாடுகள், ஜப்பான், சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்த்துள்ளேன். தொடர்ச்சியாக அமெரிக்கா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளுக்கு செல்ல இருக்கிறேன்.
வரும் மக்களவைத் தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழியை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கட்சி நிர்வாகிகளுக்கு திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு உத்தரவிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு மாவட்ட வாரியாக திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனை நடத்தி வருகிறது. அதன்படி சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகள் R S Bharathi, K N Nehru, E V Velu, Udhayanidhi Stalin உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோன்று தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நபர்களை அடையாளம் கண்டு உரிய நிவாரணம் பெற்றுத் தருவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு அறிவுறுத்தியது. அப்போது தூத்துக்குடி தொகுதியில் திமுக வேட்பாளராக மீண்டும் கனிமொழியை அறிவிக்க வேண்டும் என்று நிர்வாகிகள் ஒருமனதாக கோரிக்கை விடுத்தனர். அதனைத் தொடர்ந்து கடந்த முறை பெற்ற வாக்குகளை விட இந்த முறை அதிக வாக்கு வித்தியாசத்தில் கனிமொழியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கட்சி நிர்வாகிகளுக்கு தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு அறிவுறுத்தியது. இதன் மூலம் தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் கனிமொழி எம்பி மீண்டும் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது.
அதனைத் தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகிகளுடன் திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனை நடத்தியது. அப்போது கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியை மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்க திமுக நிர்வாகிகள் சம்மதம் தெரிவித்தனர். அதே சமயம் தொடர்ச்சியாக சட்டமன்ற தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் காங்கிரசுக்கு தொகுதி ஒதுக்கீடு செய்வதால் திமுக வளர்வதில் சுணக்கம் இருப்பதாகவும் வரும் சட்டமன்ற தேர்தலில் குளச்சல் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிகளில் திமுக போட்டியிட வேண்டும் என்றும் நிர்வாகிகள் வலியுறுத்தினர். கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் பாஜக சமபலத்தில் இருப்பதால் கடந்த தேர்தலை விட கூடுதலான வாக்கு வித்தியாசத்தில் கூட்டணி கட்சி வேட்பாளரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று நிர்வாகிகளுக்கு திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு அறிவுறுத்தியுள்ளது. விருதுநகர், திருச்சி, கடலூர், ஈரோடு, காஞ்சிபுரம், மயிலாடுதுறை ஆகிய ஆறு மக்களவைத் தொகுதிகளில் இரண்டு தொகுதிகளை திமுகவிடம் கேட்டு பெற மதிமுக திட்டமிட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாட்டில் ஆளும் திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது. காங்கிரஸ் கட்சியுடன் முதற்கட்ட பேச்சுவார்த்தை முடிவடைந்துள்ள நிலையில் கூட்டணியில் உள்ள பிற கட்சிகளையும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைக்கு திமுக அழைத்துள்ளது. அதன்படி மதிமுகவுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை திமுக தொகுதி பங்கீட்டு குழு வரும் ஞாயிற்றுக்கிழமை பேச்சுவார்த்தை நடத்த உள்ளது. வரும் மக்களவைத் தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட மதிமுக முடிவு செய்துள்ளது. இதற்காக விருதுநகர், திருச்சி, கடலூர், ஈரோடு, காஞ்சிபுரம், மயிலாடுதுறை ஆகிய ஆறு தொகுதிகளின் விருப்ப பட்டியலை திமுக தொகுதி பங்கீட்டு குழுவிடம் வழங்க உள்ளதாக கூறப்படுகிறது. அதில் இரண்டு தொகுதிகளை கேட்டு பெற மதிமுக திட்டமிட்டுள்ளது. கடந்த முறை உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்ட மதிமுக இந்த முறை தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற பம்பரம் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைக்க உள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் ஈரோடு தொகுதியில் மதிமுக போட்டியிட்டு வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் மத நல்லிணக்க உறுதிமொழி எடுக்கப்படும் நிலையில் மத நல்லிணக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த திருவிழா. அப்படி என்ன நடந்தது என்பதை இந்த சிறப்பு தொகுப்பில் பார்க்கலாம்.
சமுதாயங்கள் தான் வேறு வேறு என்றாலும் கூட எங்களுடைய உள்ளங்கள் ஒன்றுபட்டிருக்கின்றன.
இதே போல ஒற்றுமையாக பல்வேறு கிராமங்களில் வாழ வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை.
வேறு வேறு மதத்தைச் சேர்ந்தவர்கள் என்றாலும் அனைவரும் அண்ணன் தம்பிகள் என்ற ஒற்றுமை உணர்வோடு பழகுவதாகவும் இது நீடிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையுடனும் பேசுபவர்கள் சிவகங்கை மாவட்டம் நாகமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள். நாகமங்கலம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ மந்தை முத்தாலம்மன் கோயில் அப்பகுதியில் பிரசித்தி பெற்றது. இக்கோயிலின் மகா குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்த மக்கள் ஒருமித்த உணர்வோடு வாழும் அப்பகுதியில் மேளதாளங்கள் இசைக்க, நாதஸ்வரம் முழங்க, கையில் வெற்றிலை பழங்களுடன் சாமிக்கு வஸ்திரங்கள் உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்கள் சுமந்து கோயிலுக்கு திரளான இஸ்லாமியர்கள் ஊர்வலமாக சென்றனர். அவர்களுக்கு கிராம மக்கள் உற்சாக வரவேற்பளித்தனர்.
இதனையடுத்து சிவாச்சாரியார்கள் திருமந்திரங்கள் ஓதி புனித நீர் தெளிக்க கோயில் குடமுழுக்கு விழா விமர்சையாக நடைபெற்றது. அப்போது திருவிழாவில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கானோர் சாமி தரிசனம் செய்தனர். விழாவில் பங்கேற்ற இஸ்லாமியர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நன்றி தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஜமாத் கமிட்டி செயலாளர் ஷேக் அப்துல்லா, மூதாதையர்கள் தங்களுக்கு சொல்லித்தந்த ஒற்றுமையை தங்கள் பிள்ளைகளும் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற விருப்பத்துடன் விழாவை விமர்சையாக கொண்டாடியதாக கூறினார்.
நாகமங்கலம் என்பது காலங்காலம் தொட்டு பெரியோர்கள் மூலம் பெரியோர்களை தொடர்ந்து ஒற்றுமைக்கு ஒரு இலக்கணமாக திகழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இது போன்ற ஒரு சூழ்நிலை எங்களுடைய காலத்திலும் எங்களுக்கு பின்னால் வரக்கூடிய எங்களுடைய சந்ததிகள் காலத்திலும் தொடர வேண்டும் என்று நாங்கள் இந்த தருணத்திலே ஆசைப்படுகின்றோம்.
இந்த ஒற்றுமை எப்போதும் நீடிக்க வேண்டும் என தெரிவித்த மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் பொன்மணி பாஸ்கரன், ஒவ்வொரு கிராமத்தினரும் சமூக வேற்றுமைகளை கடந்து ஒற்றுமையோடு ஒரு சமூக நிகழ்வில் பிற சமூகத்தினர் பங்கேற்றால் யாராலும் பிரிவினையை ஏற்படுத்த முடியாது என்றார்.
இந்துக்கள் நடத்துகின்ற திருவிழா கோவில் விசேஷங்களுக்கு இஸ்லாமிய சகோதரர்களும், அதேபோல் இஸ்லாமிய சகோதரர்கள் நடத்துகின்ற நபிகள் பெருவிழா பல்வேறு மதம் சார்ந்த அவர்களுடைய விழாவிலே நாங்களும் கலந்து கொள்வதைப் போல எல்லோரும் கலந்து கொண்டால் நம்மை அண்ணன் தம்பிகளாக யாரும் பிரிக்க முடியாது.
உண்மையிலேயே மனிதநேயத்தை வளர்க்கும் மத நல்லிணக்கத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டான நிகழ்வு என்பதைத்தான் விழாவில் பங்கேற்ற ஒவ்வொருவரின் செயல்பாடுகளும் எடுத்துக்காட்டும் வகையில் இருந்தது. news eighteen tamilnadu செய்திக்காக செய்தியாளர் முத்துராமலிங்கமுடன் வரலாறு சுரேஷ்.
சென்னையிலிருந்து வெளியூர்களுக்கு இயக்கப்பட்ட பெரும்பாலான பேருந்துகள் கிளா